வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகளை நமது பார்வையை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினத்திலே உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்றைய தினம் ஆதவன் தொலைக்காட்சியிலே பல முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக ஆதவனோடு இணைந்திருங்கள். நாங்கள் தற்பொழுது இன்றைய பத்திரிகைகளில் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற செய்திகள் தொடர்பில் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, அனுசரணை வழங்க வழங்கக்கூடாது சுதந்திர கட்சி அறிவிப்பு, பிரேரணையில் உள்ள விடயங்களை அமுல்படுத்துவதில் தவறில்லை என்கிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இம்முறையும் இலங்கை தொடர்பிலே புதிய பிரேரணை ஒன்று கொண்டு வரப்படும் என்பதை என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. புதிய பிரேரணை கொண்டு வரப்படுவதிலே பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் இணை அனுசரணை வழங்கக்கூடாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்திருக்கிறது. புதிய பிரேரணை கொண்டு வருவதிலே சிக்கலில்லை, ஆனால் எமது நாட்டு பற்றி எந்த ஒரு நாடும் கொண்டு வரும் பிரேரணைக்கு நாங்கள் இணை அனுசரணை வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. கடந்த இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் தேதி நாற்பதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையுடைய மனித உரிமை கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இருக்கிற நிலையிலே தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கிலே காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுடைய உறவினர்களாலே பாரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையிலே இலங்கை தொடர்பிலான முக்கிய பிரேரணை ஒன்று அமுல்படுத்தப்பட உள்ளதாக அல்லது முன்வைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையிலே தான் அந்த பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கக்கூடாது என்கின்ற விடயத்தை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. இந்த செய்திதான் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, பிரேரணை குறித்த முதலாவது கலந்துரையாடல் இன்று ஜெனீவாவில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கை தொடர்பிலே ஜெனீவாவில் இம்முறை முன்வைக்கப்படவுள்ள பிரேரணை தொடர்பான முதலாவது ஆலோசனை கலந்துரையாடல் நாளை செவ்வாய்க்கிழமை ஜெனீவா மனித உரிமை பேரவையின் குழு அறையிலே இடம்பெறவுள்ளது. இதன்போது ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ள இலங்கை குறித்த பிரேரணையின் நகல்வரைவு தொடர்பிலே ஆராயப்படவிருப்பதாக கூறப்படுகிறது. விசேடமாக இந்த பிரேரணையிலே புதிதாக ஏதும் விடயங்களை சேர்த்து கொள்ள வேண்டுமா அல்லது ஏற்கனவே இருக்கின்ற விடயங்கள் போதுமா என்கின்ற விடயங்கள் தொடர்பிலே ஆராயப்படவிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. இந்த இடத்திலே நாங்கள் மற்றொரு விடயத்தை பார்க்கிற பொழுது, நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஏனெனில் இலங்கைக்கு எதிராக அல்லது இலங்கை தொடர்பிலே முன்வைக்கப்படவுள்ள பிரேரணை குறித்து இடம்பெறவுள்ள இந்த கல இந்த கலந்துரையாடலிலே மிக முக்கியமான பல விடயங்கள் எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, கடந்த அரசை குற்றவாளியாக்கி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் என்ன செய்தனர், அதிகார தரப்பினாலேயே வர்த்தகர்கள் கடத்தப்படுகின்றனர் என்கின்றார் மஹிந்த என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. வெள்ளைவேன் விவகாரத்தை விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்து அரசாங்கத்தினாலேயே வியாபாரிகள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டுள்ளனர். இன்று நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் காணப்பட்ட சூழ்நிலையை காணப்படுகிறது. பத்தொன்பதாவது திருத்த திருத்த சட்டத்தினூடாக போதைப்பொருள் பாவனையினை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடிந்துள்ளது என பெருமைப்பட்டுக் கொள்வது எவ்விதத்தில் நியாயமாகும் என்கின்ற கேள்வியை முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்ச முன்வைத்திருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இரண்டு வர்த்தகர்கள் காணாமல் போயிருந்தனர். அதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலை பல அதிர்ச்சி தரமான அல்லது அதிர்ச்சி தரக்கூடிய விடயங்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக இரண்டு வர்த்தகர்களும் எரியூட்டப்பட்டது எரியூட்டப்பட்ட அவருடைய சடலங்கள் பாதி எரிந்த நிலையிலே மீட்கப்பட்டு அல்லது கண்டெடுக்கப்பட்டிருந்தன. இது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலே இரண்டு முக்கிய போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையிலே தான் தொடர்ச்சியாக வெள்ளைவேன் ஆட்சி இடம்பெற்றது அல்லது வெள்ளைவேன் கடத்தல் இடம்பெற்றது என எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்திலேயே அதிக அளவிலான வர்த்தகர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்படுகின்றனர் என்கின்ற ஒரு நேரடியான குற்றச்சாட்டை மஹிந்த ராஜபக்ச முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, சேதமை ஏற்படுத்திய எம்பிக்களுக்கு எதிராக வழக்கு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. பாராளுமன்றத்திலே சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்திய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் அதேபோன்று சபை முதல் முதல்வருமான லக்ஷ்மண் கிரியல தெரிவித்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாட்டிலே திடீரென ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைப்பது தொடர்பிலான விசேட அர்த்தம் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வெளியிட்டார். இதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஜேவிபி உள்ளிட்ட கட்சிகளினாலே மிக முக்கியமான ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அந்த வர்த்தமானியை இடைக்கால தடையை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் கூட்டப்பட்டது. இந்த நாடாளுமன்றம் கூட்டப்பட்டதின் போது மஹிந்த ராஜபக்ச, அதாவது அப்போதைய பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என சபாநாயகர் அழைப்பு விடுத்தார். எனினும் அவரால் அந்த பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத நிலையிலே நாடாளுமன்றத்திலே குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டது. சபாநாயகருடைய இருக்கையை மஹிந்த ஆதரவு அணியினர் கைப்பற்றியிருந்தார்கள். போலீசார் மீது பாராளுமன்றத்திலே என்றுமே இடம்பெறாத வகையிலே மிளகாய்த்தூள் வீசி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அவர்கள் மீது புத்தகங்களை வீசி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கதிரைகளை வீசி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையிலே இது தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அறிக்கை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்றத்தில் இருக்கிற சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்கின்ற விடயத்தை அமைச்சரும் சபை முதல்வருமான லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, நிறைவேற்று அதிகார முறைமை நீக்குவதற்கு முயற்சித்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவேன் என மஹிந்த ராஜபக்சவிற்கு விமல் வீரவன்ச எச்சரிக்கை விடுத்திருப்ப விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எமது வெற்றியை குழப்பம் சதியிலே எமது அணிக்குள்ளே சூழ்ச்சி இடம் இடம்பெற்று வருகிறது. நிறைவேற்று அதிகாரத்தை நீக்கவும் புதிய அரசியலமைப்பின் மூலமாக நாட்டை பிளவுபடுத்தவும் எமது தலைமைகள் செயற்படும் என்றால் நான் இந்த அணியிலே இருந்து வெளியேறுவேன் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். அடுத்த தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவோம், அதற்கு மஹிந்தவின் புகைப்படமே எங்களுக்கு போதும் என்கின்ற ஒரு விடயத்தை கூட விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். அதாவது எதிர்வரும் ஆறாம் தேதி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்குவது தொடர்பிலே மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசுவதற்கு ஜேவிபி தீர்மானித்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல்கள் இடம்பெறப் போவதாக குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக மஹிந்தவை, அதே போன்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட பலரையும் சந்தித்து கலந்துரையாட இருப்பதாக தான் கூறப்படுகிறது. இந்த நிலையிலே தான் நிறைவேற்று அதிகார முறைமை நீக்குவதற்கு முயற்சித்தால் கூட்டணியிலிருந்து வெளியேற நேரிடும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை விமல் வீரவன்ச வெளியிட்டிருக்கிறார். அதே போன்று அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக அல்லது வேட்பாளராக கோட்டாபய ராஜபக்சவே களமிறக்கப்படுவார் என்ற விடயத்தையும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தற்பொழுது மஹிந்த அணிக்குள்ளே இந்த ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வதிலே பாரிய குழப்பம் அல்லது சர்ச்சை அல்லது மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இந்த நிலையிலே தான் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆதரவாளர்கள் சிலர் கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என துடிக்கிறார்கள். அதே போன்று மேலும் சிலர் பசில் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என துடிக்கின்றனர். எனினும் பசில் ராஜபக்ச அல்ல ஜனா நாட்டினுடைய ஜனாதிபதி ஆவதற்கு கோட்டாபய ராஜபக்ச தகுதியானவர் என்கின்ற விடயத்தை விமல் வீரவன்சவினுடைய ஆதரவாளர்கள் விமல் விமல் வீரவன்ச அணியினர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிற நிலையிலே தான் இந்த விடயம் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, இலங்கைக்கு பதிலளிக்க தயார் அறிக்கைக்கு தயாரி அறிக்கைக்கு பதிலளிக்க தயாராகும் இலங்கை என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளர் மிச்சல் பசலட் எதிர்வரும் எட்டாம் தேதி எட்டாம் தேதி அளவிலே இலங்கை தொடர்பில் முன்வைக்க உள்ள விசேட அறிக்கைக்கு பதில் வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் தயாராகி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி கடந்த இரண்டாயிரத்தி பதினை பதினைந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினாலே நிறைவேற்றப்பட்டு மீண்டும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீடிப்பதற்கு உட்பட்ட பிரேரணையை இலங்கை அரசாங்கம் எவ்வாறு அமல்படுத்தி என்பது தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையிலே முன்வைக்கப்பட உள்ளது. அதில் சில முக்கியமான புதிய பரிந்துரைகளும் முன்வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையிலே தான் இந்த அறிக்கைக்கு இலங்கை அரசாங்கம் பதில் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அதிகார அதிகார பகிர்வை ஆதரிப்போம், இருபதாவது திருத்தத்திற்கு ஆதரவில்லை, அமைச்சர் ஹக்கீம் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. அதிகாரத்தை பகிர்ந்து தீர்வை நோக்கி பயணிக்க ஏதேனும் திருத்தங்கள் கொண்டு வந்தால் அதற்கு நாம் முழுமையாக ஆதரவை வழங்குவோம். ஆனால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்குவதற்கு இது சரியான தருணமல்ல என அமைச்சர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இருபதாவது திருத்த சட்டத்தை நிறைவேற்று நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகளிலே மக்கள் விடுதலை முன்னணி அல்லது ஜேவிபி இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற இந்த நிலையிலே தான் ஹக்கீம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, திருப்பதியில் ஏழுமலையானை தரிசித்த பிரதமர் ரணில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக்கியிருக்கிறது. திருப்பதிக்கு விஜயம் செய்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே திருப்பதி வெங்கடாச்சலபதி வெங்கடாச்சலபதியை நேற்று அதிகாலை தரிசனம் செய்திருக்கிறார். திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே நேற்று முன்தினம் இந்தியாவிற்கு சென்றிருந்தார். விசேட விமானம் மூலம் சென்னைக்கு சென்ற அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருப்பதிக்கு சென்றிருந்தார். இவரோடு அவருடைய பாரியாரும் சென்றிருந்தார். இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் அவர் அதிகாலை திருப்பதி கோயிலுக்கு சென்று வெங்கடாச்சலபதியை தரிசித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, புதிய அரசியலமைப்பு முயற்சி தமிழ் மக்கள் ஒருமித்து ஒரு தேசமாக நிராகரிக்க வேண்டும், ஒற்றையாட்சி அரசியலமைப்பினை நிறைவேற்ற கூட்டமைப்பு துணை போகிறது என்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கை அரசாங்கம் விரும்பி தயாரித்து ஒற்றையாட்சி அரசியலமைப்பினை தமிழ் மக்களின் முழுமையான ஆதரவோடு நிறைவேற்றுவது நிறைவேற்றுவதாக காண்பித்து அதனை என் மீது திணிப்பதற்கான அரசாங்கத்தின் கபடத்தனத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு துணை போகிறது. இந்த குற்றச்சாட்டை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டிலே யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற பெண்கள் எழுச்சி மாநாட்டிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய வீரகேசரி பத்திரிகையிலே சுமந்து வந்த மிக முக்கிய செய்திகளாக காட்டப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற மிக முக்கிய செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், நாளைய பட்ஜெட்டில் கவர்ச்சியான நிவாரணப் பொதி என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக ஐக்கிய தேசிய முன்னணி அரசாங்கத்தின் கடைசி வரவு செலவு திட்டம் நாளை செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையிலே இதில் கவர்ச்சிகரமான கவர்ச்சிகரமான நிவாரண நிவாரண பொதியாக அமை இது கவர்ச்சிகரமான நிவாரண பொதியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொதியிலே அரசு துறை ஊழியர்களுக்கு கொடுப்பனவுகள், வெளிநாட்டிலிருந்து உழைத்து நிதி நிதி அனுப்புவோருக்கு ஊக்குவிப்புகள், ஏற்றுமதிகள் மீதான வரி குறைப்பு, மீன்பிடி தொழில்துறை, விவசாயம் போன்றவற்றிற்கு தேவையான உபகரணங்களை நிவாரண வல விதி நிவாரண நிவாரணம் நிவாரணத்திலே வழங்குவதற்குரிய அல்லது அதற்குரிய நிதியை ஒதுக்குவதற்குரிய பல கவர்ச்சிகரமான முன்வைப்புகள் முன்வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய தினம் நிதியமைச்சர் மங்கள சமரவீர இதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றவிருக்கிறார். அதே போன்று இந்த பட்ஜெட் தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துகிற பொழுது மற்றொரு விடயத்தை இங்கே நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டும். ஜனாதிபதிக்கு நிதி ஒதுக்க அனுமதி அனுமதி வழங்க முடியாது என்ற ஒரு விடயத்திலே ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு சாரார் குறிப்பாக இருப்பதாக, அதாவது தீவிரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதே போன்று முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலரும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு அதிகளவிலான நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு எதிர்ப்பு வெளியிடுவார்கள் நாளைய தினம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, நாட்டு மக்களுக்கு பிரகாசமான தினமாக சிவராத்திரி அமையட்டும் பிரதமர் ரணில் தெரிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மகா சிவராத்திரி தினம் நாட்டு மக்களுக்கு பிரகாசமான தினமாக அமைய வேண்டும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு பிரதமர் வெளியிட்டிருக்கிற வாழ்த்து செய்தியிலே தான் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்த்து செய்தி தொடர்பிலான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் W W dot Athavan news dot com என்ற இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதே போன்று இன்றைய தினம் ஆதவன் தொலைக்காட்சியிலே சிவராத்திரி சிறப்பு நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. தொடர்ச்சியாக ஆதவன் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஒரு வெள்ளை வேன் கூட என்னிடம் இருக்கவில்லை, கோட்டாபய தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நான் தலைமை தாங்கிய யுத்தத்திலே எவ்வித தவறும் ஏற்படவில்லை. பாதுகாப்பு செயலாளர் என்ற வகையிலே என்னுடைய பொறுப்பையை நான் நிறைவேற்றினேன். ஆனால் சர்வதேசம் எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்சவை அதிகாரத்திலிருந்து இறக்குவதற்கு பொய்யான கருத்துக்களை கூறி தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களை ஏமாற்றினார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை கோட்டாபய ராஜபக்ச முன்வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்தமாக இருந்தால், கொலை வழக்கில் கோட்டாவை இழுத்துவிட்ட அட்மிரல் கரன்னாகொட என்கின்ற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. பதினோரு இளைஞர்கள் கடத்தல் மற்றும் கொலையுடன் சம்பந்தப்பட்டதாக கருதப்படும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவை வழக்கில் முதல் தடவையாக சம்பந்தப்படுத்தி இருப்பதை நீதிமன்ற பதிவுகள் காண்பிக்கின்றன. குற்ற விசாரணைகள் திணைக்களத்தினால் உடனடியாக கைது செய்வதை தடுப்பதற்கு உயர்நீதிமன்றத்தை நாடி தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் இந்த விடயத்தை ராஜபக்சவும் அறிந்துள்ளார் என கரன்னாகொட குறிப்பிட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தான் கைது செய்யப்படுவதற்கு தடை விதிக்குமாறு கோரி அவர் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற மனுவிலே தான் இந்த பதினோரு இளைஞர்களும் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் கோட்டாபய ராஜபக்சவிற்கும் தெரியும் என்கின்ற ஒரு விடயத்தை அவரது மனுவிலே குறிப்பிட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி எங்கே பார்க்கிற பொழுது, முன்னாள் கடற்படை தளபதிக்கு எதிராக ட்ரையல் பார் விசாரணை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக்கியிருக்கிறது. பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் ஏனைய கடற்படை அதிகாரிகள் மேல் அதிகாரிகளுக்கு எதிராக மேல் நீதிமன்ற டாய்லெட் பார் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பிலே சட்டமா அதிபர் திணைக்களம் தீர்மானித்திருப்பதாகவும் இந்த செய்தியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அமெரிக்க படைகளுக்கு இடமளித்தால் மோசமான விளைவுகள் ஏற்படும், ஜேவிபி எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இந்திய பாகிஸ்தான் முரண்பாடுகள் தீவிரமடைந்துள்ள நிலையிலே இலங்கை அமெரிக்க பாதுகாப்பு ஒப்பந்தத்தினூடாக அமெரிக்க படைகளுக்கு இங்கே முகாமிட அனுமதி வழங்கப்படுமாக இருந்தால் இலங்கை பாரிய பாதிப்புகளை அல்லது பாரிய சிக்கல்களை எதிர்நோக்க நேரிடும் என ஜேவிபி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது இன்றைய தினம் வீர நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடபுலத்திலிருந்து வெளியாக இருக்கிற செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் உதயன் பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. சிவராத்திரிக்கு முதல் நாள் அசம்பாவிதம், திருக்கேதீஸ்வர ஆலய அலங்கார வளைவு கத்தோலிக்க மக்களால் இழுத்தடிப்பு, மன்னாரிலே பத மத பதற்றம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. நேற்றைய தினம் மன்னாரிலே ஒரு திடீரென நேற்று மாலை ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் சிவராத்திரி கொண்டாடப்பட உள்ள நிலையிலே மிக முக்கியமான ஒரு சிவதலமாக காணப்படுகிற திருக்கேதீஸ்வரத்திலே இருக்கிற திரு திருக்கேதீஸ்வரத்து பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற ஆலய அலங்கார வளைவு நேற்றைய தினம் சிலரினாலே உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வு மக்கள் மத்தியிலே பாரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. எனினும் இந்த இடத்திலே நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை கூற குறிப்பிட வேண்டும். இந்த அசம்பாவிதம் தொடர்பிலே முகப்புத்தகத்திலே பல்வேறு தரப்பினரும் பல்வேறு வகையான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த கருத்துக்கள் நிச்சயமாக ஒரு இரு மதங்களுக்கு இடையிலான மத முரண்பாடை அதிகரிக்குமே தவிர அதனை நிறைவிற்கு கொண்டு வராது. ஆகவே இவ்வாறான இந்த செய்தி தொடர்பிலே அல்லது இந்த தகவல் தொடர்பிலே அவதானம் செலுத்துகிற போது நிச்சயமாக இது தொடர்பிலே தேவை தேவையில்லாத கருத்துக்களை பகிர்வதை நிச்சயமாக அனைவரும் கைவிட வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையிலே நாங்கள் முன்னிறுத்துகிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இங்கே பார்க்கிற பொழுது வலம்புரி பத்திரிகையிலும் இந்த திருக்கேதீஸ்வர வளைவு உடைக்கப்பட செய்தான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பிலே ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் சமூக வலைத்தளங்களிலே கருத்துக்களை வெளியிட்டவர்களும் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும் என்பதுதான் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமான எங்களுடைய கோரிக்கையாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் காலைக்கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது புதிய அரசு அரசமைப்பை தமிழர் கூட்டாக நிராகரி நிராகரிக்க வேண்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரிக்கை என்கின்ற விடயம் இங்கே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இது தொடர்பிலே நாங்கள் தினக்குரல் பத்திரிகை அவதானம் செலுத்தியிருந்தோம். ஆகவே நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் நாளைய தினம் நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட உள்ளதாகத்தான் டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியில் அமைந்திருக்கிறது. இது தொடர்பில் நாங்கள் அதிக அளவிலே அவதானம் செலுத்தியிருந்தோம்.
ஆகவே தொடர்ச்சியாக லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது புளுமெண்டல் சங்கா தமிழகத்திலே கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மதுஷ் துபாயிலே கைது செய்யப்பட்ட தொடர்ந்து தொடர்ச்சியாக போதைப்பொருள் வர்த்தகத்துடன் தொடர்புடைய பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே இந்தியாவிலே தலைமறைவாகியிருந்த புளுமெண்டல் சங்கா கைது செய்யப்பட்டிருப்பதாகத்தான் லங்காதீப பத்திரிகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சிறுபான்மை மக்களுக்கு நன்மை பயக்கும் ஜனாதிபதி முறைமை நீக்குவதற்கு இடமளிக்க முடியாது, பிரதமருக்கே எமது ஆதரவு என்கிறார் அமைச்சர் திகாம்பரம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக்கி இருக்கிறது. இலங்கை வாழ் சிறுபான்மை மக்கள் பயன்பெறும் வகையிலே முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் முறையை கொண்டு வந்தார். அதனை நீக்கிவிட வேண்டும் என சில முயற்சித்து வருகிறார்கள். அவ்வாறு சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் முயற்சிகளுக்கு நாம் இடமளிக்க முடியாது என்ற விடயத்தை அமைச்சர் பழனி திகாம்பரம் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற உலக செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், அமெரிக்க தென்கொரிய படையினரின் இணைந்த இராணுவ பயிற்சிகள் ரத்து, இருதரப்பு பாதுகாப்பு தலைவர்களும் உறுதிப்படுத்தினர் என்கின்ற செய்திதான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அமெரிக்காவும் தென்கொரியாவும் தம்மால் இணைந்து மேற்கொள்ளப்பட்டு வந்த பாரிய அளவான இணைந்த இராணுவ பயிற்சியிலே இனிமேலும் ஈடுபட போவதில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்திகள் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ரஃபேல் விமானம் இருந்திருந்தால் இன்னும் நிறைய சாதித்திருக்கலாம், பிரதமர் மோடி தெரிவிப்பு என்கின்ற செய்திதான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்தியாவிடம் ரஃபேல் போர் விமானங்கள் இருந்திருந்தால் இன்னும் நிறைய சாதித்திருக்கலாம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். டில்லியிலே கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றிலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் அந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே தற்பொழுது போர் பதற்றம் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிற நிலையிலே தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஐநா மனித உரிமை பேரவையின் புதிய பிரேரணையும் யதார்த்த நிலைமையும் என்கிற செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. இது வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கமாக அமைந்திருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே இலங்கை தொடர்பாக மீண்டும் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட உள்ளது. பிரித்தானியாவின் தலைமையிலே கனடா, ஜெர்மன், மசிடோனியா உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து இந்த பிரேரணையை கொண்டு வர உள்ளதாகத்தான் இந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கத்தினுடைய அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், எதேச்சை அதிகார தலைவர்களின் தொகை அதிகரிப்பு என்கின்ற செய்திதான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. உலகளாவிய ரீதியிலே எதேச்சை அதிகார தலைவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதுடன் எதேச்சை அதிகார ஆட்சியை மேலோங்கி வருவதாக உலக நீதி தொடர்பான ஆய்வொன்று கண்டறிந்திருக்கிறது. இந்த சர்வாதிகார போக்கை கொண்ட தலைவர்கள் தமது சொந்த அதிகாரத்தை வலுப்படுத்திக் கொள்வதற்காக சட்டங்களை திசை மாற்று திசை மாற்றுகின்றனர் என அந்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகத்தான் இந்த தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் நாங்கள் மிக முக்கிய அவதானம் செலுத்த வேண்டிய கேலி சித்திரத்தை பார்க்கிற பொழுது பாராளுமன்றம் என்று என்கின்ற ஒரு கட்டடத்திற்குள்ளே இரண்டாயிரத்தி பத்தொன் பத்தொன்பதாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தோடு அமைச்சர் மங்கள சமரவீர நுழைகிறார். அதற்கு ஒரு ஒரு தரப்பிலே ஆதரவு என்கின்ற பதாதையும் மற்றொரு தரப்பிலே எதிர்ப்பு என்கின்ற பதாதையும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இடைக்கால புதிய அரச அதாவது தற்போதைய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்திலே நாளை தினம் சமர்ப்பிக்கப்பட உள்ள உள்ள நிலையிலே தான் இந்த கேலி சித்திரம் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாகவே காணப்படுகின்றன. அதே போன்று மற்றொரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். மகா சிவராத்திரி தினமான இன்றைய தினம் ஆதவன் தொலைக்காட்சியில் பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஆதவன் தொலைக்காட்சியோடு இணைந்திருப்பதன் மூலம் நீங்கள் அந்த நிகழ்வுகளை கண்டுகொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாளேடு நமது பார்வையிலே சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.